வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உன்னோட சாதியை தாழ்ந்த சாதின்னு சொல்றாங்களா? உன்னை ஒடுக்கப்பட்டவனா அப்படியே ஒடுக்கி ஒடுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்களா? நீ அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிறியா? ஆயுதங்களை கையில் எடுக்காத, நல்லா படி, பேய் மாதிரி படி, I A S officer, I P S officer, மேலே வா, அதிகாரத்தை கையில் எடு. உன் சார்ந்த மக்களோட நிலைமையை நீ மேலே உயர்த்தி கொண்டு போறதுக்கு அது உனக்கு ஆயுதமா இருக்குன்னு அம்பேத்கர் அவர்கள் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயம் இப்ப அப்பட்டமா அப்படியே தமிழகத்துல பளிச்சிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை மனித தன்மையற்ற செயல். இதை பள்ளி பாட புத்தகத்துல நாம படிச்சிருப்போம். படிச்ச அந்த விஷயம் எத்தனை பேருக்கு புரிஞ்சுது, அவங்க அதை தெளிஞ்சு நடக்கிறாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. எதுக்காக எந்த அளவு ஓப்பனா பேசுறேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம புதுக்கோட்டை பகுதி இருக்கு பாருங்க, அங்க தீண்டாமை எந்த அளவுக்கு உச்சத்துல இருக்குன்றது தெள்ள தெளிவா இப்ப எடுத்து காண்பிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு பகுதியில மட்டும் இருக்குன்னு நான் சொல்ல வரல, தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகளில் தீண்டாமை இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. சாதி பேரை சொல்லிக்கிட்டு நீ தாழ்ந்த சாதி, நான் உயர் சாதி, நான் சொல்றதை தான் நீ கேட்கணும், எனக்கு கிடைக்கிற சலுகைகள் உனக்கு கிடைக்கக்கூடாது, நான் நடக்கிற தெருவில் நீ நடக்கக்கூடாது, அது இதுன்னு ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருப்பானுங்க பாத்தீங்களா, அவனுங்களுக்கு என்ன மரியாதை? இது மாதிரி ஆட்கள் இன்னும் நம்ம மாநிலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு இப்ப அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரெண்டு பெண் அதிகாரிகள், ஒருத்தவங்க I A S officer Kavitha Ramu அவர்கள், இன்னொருத்தவங்க I P S officer எஸ்பியா இருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்திதா அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. பட்டு பட்டுன்னு ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்த்திருக்காங்க. தீர்க்கப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீண்டாமை சார்ந்த பிரச்சனைகள். ஆக்சுவலா புதுக்கோட்டையில ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை தான். ஆனா இதை இன்ஸ்பெக்ட் பண்ண போனாங்க பாத்தீங்களா இந்த எஸ்பியும் ஐஏஎஸும், அவங்களுக்கு அப்பதான் தெரியுது கூடுதலா ரெண்டு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி ஒட்டு மொத்தமா மூன்று பிரச்சனைகளை தான் இவங்க ஹேண்டில் பண்ணாங்க. அந்த முதல் பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனா இதெல்லாம் பண்ண எப்படி அவங்களுக்கு மனசு வந்துச்சுன்னே தெரியலங்க. அதை சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஆதங்கம் வந்தளவு அதிகமாகுது. அப்பேற்பட்ட வேலையை பண்ணி வச்சிருக்கானுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்க வயல்ல இருக்க இறையூர் பகுதி, அங்க ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒண்ணு இருக்குங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுதுல, இதுதான் அந்த நீர்த்தேக்க தொட்டி. இது அங்க இருக்க மக்கள்கிட்ட நாங்க விசாரிச்சு பார்த்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினேழுக்குள்ள கட்டப்பட்டதா சொல்லப்படுது. அங்க இருக்க பட்டியலின மக்கள்லாம் இருக்காங்களா, ஒடுக்கப்பட்ட மக்கள், இவங்களுக்கான ஒரே ஒரு குடிநீர் ஆதாரம் இது மட்டும்தான். ரொம்ப நாள் கோரிக்கைக்கு பிற்பாடுதான் இப்பேற்பட்ட ஒரு தொட்டி அங்க கட்டப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி அந்த மக்கள் அவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க. இந்த தொட்டியில இருந்து நீரை குடிச்ச குழந்தைங்க உட்பட பலருக்கு வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு தொடர்ந்து ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரா ஹாஸ்பிட்டல் நாடி வந்துட்டே இருக்கவே டாக்டர்ஸ் என்ன பண்றாங்க, அவங்கள பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு குடிச்ச தண்ணியிலேயோ இல்லைன்னா சாப்பிட்ட உணவுல ஏதாவது பிரச்சனை இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்ட உணவுகள் சார்ந்து ஒரு சோதனை முன்னெடுக்கிறாங்க. அதுல எந்த விதமான நெகட்டிவான ரிசல்ட்டும் வரல. குடிச்ச தண்ணி இருக்குல்ல, இதுலதான் ப்ராப்ளம்னு டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த விஷயத்த சொன்னதும் அங்க இருக்க மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, சரி குழந்தைங்க இந்த தொட்டியில இருக்க தண்ணி தான் குடிச்சிருக்காங்க, நாம போய் பார்க்கலாம், உள்ள எதனா செத்து போயிருக்கா, இந்த பறவை விலங்கு எதனா செத்து போயிருக்கான்னு பார்க்கலாம், அதனால குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாமான்னு சொல்லிட்டு மேல தொட்டி மேல ஏறி பார்த்திருக்காங்க.
உள்ள பார்த்தா தண்ணிக்கு மேல மலம் மிதந்துகிட்டு இருக்கு. எவனோ மலத்தை கொண்டு வந்து தொட்டியில போட்டிருக்கான். ஆரம்பத்துல ஒரு சிலருக்கு சந்தேகம் என்ன வந்துச்சுன்னா, சின்ன பசங்க தான் விளையாடி இருப்பாங்க, அப்ப தெரியாதனமா இந்த தொட்டியோட கேட்டை திறந்து விட்டுருப்பாங்க, அதனால உள்ள மலம் விழுந்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா எந்த ஒரு சின்ன பையன் மலத்தை கீழே இருந்து கொண்டு வந்து மேல அங்க போட்டிருக்க முடியும்? மேல மலம் கழிக்க கூடாதுன்றது அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தா எப்படி பண்ணிருப்பாங்க? இதுக்கெல்லாம் மேல அந்த நுழைவாயில் இருக்கு பாத்தீங்களா, தொட்டி மேல, இது அவ்வளவு சீக்கிரம் ஓப்பன் பண்ண முடியாது சின்ன பசங்களால, அவ்வளவு வெயிட்டா இருக்குமா. சோ பெரியவங்க யாராவது வேணும்னே இந்த வேலையை பண்ணிருக்காங்கன்னு ஒரு விஷயம் வெளியே தெரிய வருது. உடனடியா போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எஸ்பி வரைக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போனாங்க. ஏன்னா போலீசாருக்கு அப்பவே தெரிஞ்சிடுச்சு இங்க சாதிய மனப்பான்மை கொண்ட எவனோ ஒருத்தன் அந்த வேலையை பார்த்திருக்கான்னு சொல்லிட்டு. எஸ்பி கிட்ட இருந்து கலெக்டருக்கு இன்ஃபர்மேஷன் போதுங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சாதாரணமான்னு சொல்லி சில பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு வீரியம் என்ன தெரியுமா? அந்த குழந்தைங்க வரைக்கும் அவங்களோட வன்மத்தை கக்கி இருக்கானுங்க. மலத்தை கொண்டு போய் தண்ணி குடிக்கிற தண்ணியில போட்டிருக்கானுங்கன்னா மனுஷங்களா அவனுங்க. collector kavitha ramu அவர்களும் எஸ்பி வந்திகா அவர்களும் அந்த ஸ்பாட்டுக்கு டைரக்டா கிளம்பி போறாங்க. போன அவங்க அங்க இருந்த மக்கள் கிட்ட பல கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க கலெக்டர். அது முக்கியமான ரெண்டு கேள்விகள் பாத்தீங்கன்னா, சரியான இடைவெளியில இந்த தொட்டியை ஃபுல்லா கிளீன் பண்றாங்களாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஏணிய ஒரு சிலர் மட்டும் தான் ஆக்சஸ் பண்ண முடியும் மேல போயிட்டு வர்றதுக்காக, கிளீனிங்காக. எப்படி வர்றவங்க போறவங்களும் ஆக்சஸ் பண்ற மாதிரி இவ்வளவு ஓப்பனா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்விகளுக்கு பிற்பாடு அங்க இருக்க மக்கள் கிட்ட குறை கேட்கிற ஒரு படலமும் ஆரம்பிச்சதுங்க. அதான் IAS ஆபீசர் அவர்கள் அங்க நின்று உங்ககிட்ட என்னென்ன குறைகள் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. மக்கள் அங்க இருக்க குறைகளை ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு குறைகளா அடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல அவங்க சொன்ன மொத குறை, இங்க வெள்ளனூர்ல ஒரு டீ கடை இருக்குங்க. அந்த டீ கடையில இப்ப வரைக்கும் இரட்டை குவளை முறையை அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. ஒரு சிலருக்கு இந்த இரட்டை குவளை முறைனா என்னன்னு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்றேன். டீ கடை இப்ப நம்ம போறோம் பாத்தீங்களா, காசு கொடுத்தா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிளாஸ் தான் டீ கொடுக்குறாங்க. ஆனா சாதிய மனப்பான்மை கொண்டிருக்க ஒரு சில நாய்ங்க என்ன பண்ணும், உயர் சாதிக்காரர்களுக்கு ஒரு தனி கிளாஸ், கீழ் சாதின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கானுங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரு தனி கிளாஸ், இந்த பக்கம் எவர் சில்வர், இந்த பக்கம் கண்ணாடி கிளாஸ், இது போல கொடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. இதை இரட்டை குவளை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒழிச்சிட்டு தான் நாம இப்போ வரைக்கும் பெருமையா நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா ஒழியல, கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. எப்படிப்பா இவ்வளவு அழுத்தமா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? வெயிட் பண்ணுங்க, இதை ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அதை பத்தி நான் போக போக ஓப்பன் பண்றேன். இந்த குறை ஒண்ணு. ரெண்டாவது குறை என்ன சொன்னாங்க, அம்மா இது போல இங்க ஒரு ஐயனார் கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்குள்ள எங்களை விடவே மாட்றாங்கம்மா, கேட்டா நாங்க தாழ்ந்த சாதி அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்கன்னு இன்னொரு குறையும் சொன்னாங்க. இதை தொடர்ந்து அங்க இருக்க மக்கள் எல்லாருமே அடுக்குன ஒரு குறை பாத்தீங்கன்னா, இங்க மட்டும் இல்ல, புதுக்கோட்டையில பல கிராமங்கள்லயும் தீண்டாம இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு, சாதிய வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. ஆக்சுவலா அந்த ஆட்சியருக்கே ஒரு கட்ட ஷாக்கு, என்னடா ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்தா மக்கள் இவ்வளவு பிரச்சனை அடுக்குறாங்க, இவ்வளவு காலமா மக்கள் இந்த பிரச்சனைக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர் அவங்களோட கடமையை செய்ய ஆரம்பிச்சாங்க. மொதல் குறை இருக்கு பாருங்க, இந்த டீ கடையில இரட்டை குவளை முறை. டைரக்டா கிளம்பி அந்த டீ கடைக்கே போயிட்டாங்க.
அந்த டீ கடைக்கு போனவங்க அந்த டீ கடைக்காரர்கிட்ட கேட்கறாங்க, என்னங்க இது போல இங்க வர்ற மக்கள் கிட்டலாம் பாகுபாடு காட்டுறீங்களாமே, இரட்டை குவளை முறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களாமே, அது இதுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த டீ கடைக்காரர் என்ன சொல்லியிருக்காரு, அம்மா இல்லம்மா இங்க பாகுபாடெல்லாம் காட்டுறதில்லம்மா அப்படின்னு சொல்லி மழுப்பி இருக்காரு. இதை அங்கிருந்த இந்த ஒடுக்கப்பட்ட மக்களோட பிரதிநிதிகள் இருப்பாங்க ஒரு சிலர், அவங்க கேட்டு கடுப்பாயிட்டு இருக்காங்க. உடனடியாக அந்த டீ கடைக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற குவளைகள்லாம் இருக்கும் பாருங்க, கிளாஸஸ்லாம், அது எல்லாத்தையுமே பார்த்து அப்படியே கையோடு எடுத்துட்டு வந்து வெளியே காட்டுறாங்க. காமிச்சா ஒரு பக்கம் எவர் சில்வர் கிளாஸ்லாம் இருக்கு, இன்னொரு பக்கம் கண்ணாடி கிளாஸ். அவ்வளவுதான், குற்றம் நிரூபிக்கப்பட்டுருச்சு. உடனடியாக என்ன பண்றாங்க, அந்த டீ கடையோட ஓனர் மூக்கையான்னு ஒருத்தருங்க, அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு கலெக்டர் அந்த ஸ்பாட்லயே உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. ஒரு குறை முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது குறை இந்த கோயில் மேட்டர். ஐயனார் கோயில் சொன்னாங்க பாத்தீங்களா, இதுதாங்க அந்த கோயில். இந்த கோயிலுக்குள்ள கடந்த மூன்று தலைமுறையா அங்க இருக்க ஒடுக்கப்பட்ட மக்களை அனுமதிக்கிறதே இல்லையா. என்ன காரணமா, நீங்க அந்த சாதிமா அப்படின்னு சொல்லி ஒதுக்கிறாங்களாம். இந்த கோயிலுக்கும் டைரக்டா கிளம்பி போறாங்க collector kavitha ramu அவர்கள். போனவங்க அங்க இருக்க ஊர் பெரியவங்க எல்லாருக்கிட்டையும் பார்த்து பேசுறாங்க. அங்க இருந்த கோயில் நிர்வாகிகள் கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க, சாமி கும்பிடுறதுல என்னங்க ஏற்றத்தாழ்வு, சாமி கும்பிடுன்னு ஆசை இருக்கவங்க வந்து கும்பிட்டுட்டு போட்டோம், இதுக்காக வர்றவங்கள தடுக்கலாம் கூடாது, சாதி பெறலாம் சொல்லி அப்படின்னு வார்ன் பண்ணாங்க.
யாராவது பூசாரி இருக்காங்களா? கிராம கோயில் தானே? போட்டோ எடுத்துட்டு வாங்க. அந்த எடுத்தீங்களா இல்லையா? யார் இங்க யார் இருக்கா? வாங்க. அவர் யார்? உள்ள வர்றதில்ல.
இல்ல உள்ள வந்தாலும் வரக்கூடாது.
சரி, ஓகே. அந்த ரெப்ரசன்ட் அவங்க தலைவர் மாதிரி யாராவது இருப்பாங்கல்ல?
சண்டை போட்டுக்கிட்டது இல்லை, நீனு நானும் எல்லாம் தாய பிள்ளையா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படி இல்ல, இல்ல அப்படி இல்ல.
இது எனக்கு தெரிய, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, நான் அறுபத்தேழு பிறந்தேன், அறுபத்தேழுல பிறந்தேன்.
பேச விடுங்க.
எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. எனக்கு உண்மையை சொல்றாங்கம்மா, பண்றாங்கம்மா. எனக்கு தெரிய இல்லை, யாரும் சண்டை கோயிலுக்கு வராதுன்னு யாரும் சண்டை போட்டது இல்லை.
இல்ல இல்ல, நீ உங்களுக்கே அது யாருன்னு தெரியாதுல்ல. உங்களுக்கே உங்க பல ஆண்டுகளுக்கு முன்னாடி யார் அப்படி டிஸ்கிரிமினேட் பண்ணான்னு உங்களுக்கு தெரியாது.
உண்மையா தான் நான் எனக்கு நான் படிக்காத மேலே நான் எனக்கு உண்மை உண்மையை தான் பேசி பழக்கம். யாரும் சண்டை போட்டுக்கிட்டா கேளுங்க, யாரெல்லாம் எந்த பிரச்சனையும் வரும்போது தலைவருங்க என்ன பண்றாங்கன்னா கரெக்டான முறையான பைப்பு போடுங்க.
எந்த பிரச்சனையும் இல்ல, யாரும் வர்றதுக்கு பிரச்சனை இல்ல.
இது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கு இந்த உண்மையை பேசிக்கிறீங்க. யாரும் புறம்பாகலாம் கிடையாது. எல்லாரும் உயிர் இனங்கள், எல்லாரும் மனிதர்கள்.
உங்க பேர் என்ன பண்றீங்க?
நான் அந்த மாதிரி தான் சம விவசாயம் தான்மா, விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன பண்றீங்க மிஸ்டர் வெங்கட்?
அப்போ வரும்போது என்ன ஆகி போச்சுன்னா, வர்ற தலைவர்கள்லாம் என்னன்னா வீட்டு வீடுக்கு அனைத்து பேருங்க மோட்டர் வைக்கலாமா, பைப்பு எக்ஸ்ட்ரா அவங்க சௌகரியத்துக்கு பண்ணிக்கிட்டாங்க.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. நடுவுல நிறைய பேர் மோட்டார் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க இப்போ.
இல்ல இல்ல அது அது வந்து ஊர்ல இது எல்லாருக்குமே தெரியும்.
சோ அதெல்லாம்
ஒரு மூணு
பெரிய பூசாரி பெரிய கதை எல்லாரும்.
முந்நூறு குடும்பம், முந்நூறு குடும்பம்.
எங்க தாத்தாக்கள் முந்நூறு மூணு பேர்.
இல்ல, உங்க தாத்தானா என்ன, எந்த கம்யூனிட்டி?
இது எஸ்சி எஸ்சியில வந்து மூணு தாத்தாக்கள். இவங்க முத்தரையரும் அகமுடையரும் வந்து ஒரு முந்நூறு பேர் இருக்காங்க. அப்போ அந்த காலத்துல மூணு பேரை வந்து அவங்க என்ன பண்றாங்க, நீங்க பறையர்கள், நீங்க தள்ளி தான் நிக்கணும்னு சொன்னா அந்த மூணு பேரால எதுக்கக்கூடிய சக்தி அவங்கள்ட்ட இல்லை இருந்துட்டாங்க. நாங்க விழிப்புணர்வு காலத்துல வரும்போது அந்த காலத்துல இந்த அம்மா சொன்னுச்சு, அந்த காலத்துல இருந்து ஒதுக்கப்பட்டதுன்னா அந்த மூணு பேரை தள்ளுனதுனால அதை கொண்டாந்தாங்க.
சரி, ஓகே. இப்போ நாளைக்கு வந்து நீங்க எல்லாருமே இங்க வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
இல்ல, ஒரு நிமிஷம் மேடம்.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். நம்ம தலைவர் உங்க ரெப்ரசன்டேட்டிவ் வச்சுருங்க. ஹலோ, இங்க யாரு, இங்க இருக்கிற வில்லேஜஸ் யாரு இருக்கா?
இங்க இருக்காங்க.
உங்க பேரு?
பிரபாகரன். பிரபாகரன்
பிரபாகரன். என்ன பண்றீங்க?
கண்ணா கண்ணா ஸ்கூல்ல ஸ்கூல் வண்டி ஆஃபீஸ்.
நீங்க இந்த கோயிலுக்கு வர்றீங்களா?
இல்லை, வர மாட்டோம் மேடம், வர மாட்டோம்.
வர மாட்டீங்க. ஓகே, நீங்க அந்த ஹேபிடேஷன் கம்யூனிட்டி.
ஆமாம்,
உங்களை அப்ஜெக்ட் பண்றது யாரு?
ரெண்டு கம்யூனிட்டி தான் மேடம் இருக்கிறது, மூணு பேர் தான்.
அவங்க மத்த மத்த கம்யூனிட்டி யாரு இருக்கா அங்க உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் யாரு?
ஐயா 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 போகாதீங்க, அப்படியே இருங்க.
தலைவர் எங்க? ஊர்க்காரங்களா? தலைவர், தலைவர் நீங்க தான். தலைவர் சொல்லுங்க. அதுதான்ப்பா தலைவர் தான். சரி, என்ன பிரச்சனை? ஏன் வந்து எல்லா கம்யூனிட்டியும் வந்தது இல்ல? இல்லையா?
கீழே இருக்குங்கண்ணே.
சரி, ஓகே.
இவங்களும் சொல்லல, எந்த கம்யூனிட்டி யாருமே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இஷ்யூ இருக்குன்னு சொல்லல.
ஆ சொல்லியிருக்கோம் மேடம், சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம்.
யார் சொன்னாவா?
இல்லை, எங்களுக்கு வே- எப்படின்னு கேட்டிங்கன்னா மேடம், எங்களுக்கு இந்த கோயில் அனுமதியே கிடையாது மேடம்.
அண்ணா அண்ணா.
எப்படின்னு கேட்டு இது பல ஆண்டு காலமாக இருக்குங்க மேடம்.
எவ்வளவு வருஷமா அனுமதி கிடையாது? சரி,
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த மூணு ஜாதி இனத்தவர்கள் வந்து சாமி கும்பிடணும். எங்களை அங்கே நிற்க வச்சிருவாங்க.
ஒரு நிமிஷத்தை கட் பண்ணி போடுங்கண்ணே, ஓடி போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அதே நேரம் சிங்கம்மான்னு சொல்லிட்டு இந்த லேடி திடீர்னு சாமி வந்த மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி வந்தா மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமா கத்துறாங்க, அவங்க ஷவுட் பண்றாங்க. என்ன காரணம்? கோயிலுக்குள்ள அந்த மக்கள் போகக்கூடாதான். எந்த சாமிங்க இதை சொல்லும்? கோயிலுக்குள்ள அந்த சாதியினர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இதெல்லாம் நடந்துச்சு. இந்த விஷயத்த அங்கிருந்து கலெக்டர் அமைதியா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சாமி ஆடுற அந்த லேடி என்ன பண்ணாங்க, அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே அவங்கள தொடர்பு படுத்தி கொஞ்சம் வன்மங்களை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியா கலெக்டர் யோசிக்காம இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அங்கேயே ஸ்பாட்லேயே உத்தரவு பிறப்பிச்சாங்க. சிங்கம்மாள் கைது செய்யப்பட்டாங்க. அதான் சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு பாத்தீங்களா, டைரக்டா அது உள்ள வருது. வழக்கம் பதிவு பண்ணப்பட்டுருச்சு. ஒடுக்கப்பட்ட மக்களை உள்ள நான் அழைச்சிட்டு போவேன், கோயில்ன்றது எல்லாருக்கும் பொது, இதுதாங்க சட்டம் சொல்லுது அப்படின்ட்டு அங்க ஏக்கத்துல இருந்த மூன்று தலைமுறையா ஏக்கத்துல இருந்த மக்கள் எல்லாரையும் கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போனாங்க.
அம்மா ஓரமா நிக்கணுமா? சைட்ல சைட்ல அம்மா இங்க பாருங்க, கொஞ்சம் லெஃப்ட்.
இருந்தாலுமே நாங்க வந்து அவங்களுக்கு கீழே தான் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது.
சரி, நீங்க எப்போ இங்க வந்தீங்க? சாமி கும்பிடணும்னு கேட்டீங்களா?
இன்ன வரைக்கும் ஆ கேட்டிருக்கோம் மேம்.
ஆ, யார்கிட்ட கேட்டீங்க?
ஒரு திருவிழா வந்து திருவிழா நடந்தது மேம். திருவிழா நடந்தப்போ நாங்கள் வந்து அந்த கோவில்ல அந்த ரோடு இருக்குல்ல, அந்த சைடு தான் போய் நிற்கணும். எங்களுக்கு வந்து துணர் வந்து யாரும். வணக்கம், என் பேர் வந்து சிந்துஜா. நான் வேங்கைவயல் கிராமத்தில் இருக்கேன். நாங்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிடர் பிரிவுலேருந்து நாங்கள் வந்து இங்கே இருக்கோம். இது வந்து நாங்கள் மூணு தலைமுறையாக நாங்கள் வேங்கைவயல், அதாவது இறையூர் வேங்கைவயல் அந்த கிராமத்தில் நாங்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணனோட தலைமுறை, இப்போ எங்களோட தலைமுறை வந்து மூணு தலைமுறையாக நாங்கள் இருக்கோம். இன்ன வரைக்கும் இந்த கோவிலுக்குள்ளே நாங்கள் வந்தது கிடையாது. முதல் முறையாக அந்த கோவிலுக்குள்ளே வந்திருக்கோம். அது எங்களுக்கு உண்மையுமே பெருமையாக தான். பெருமைன்னா இந்த விஷயத்துக்காக நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது எங்களுக்கு. ஏன்னா ஒரு சமூகத்துலேருந்து நாங்கள் அப்படி என்ன பண்ணிட்டோம்? நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னா அவங்கள விட நாங்கள் எந்த விதத்தில் நாங்கள் குறைஞ்சு போயிருக்கோம்? நாங்கள் படிக்கலையா? இல்லை எங்கள் இது ஊனமாக இருக்கோமா யாருக்காவது?
இதுக்கு பிறகு கவிதா ஐஏஎஸ் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க. புதுக்கோட்டையில இனியும் தீண்டாமை தொடர்ந்துச்சு அப்படின்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு அத்தனை பேர் முன்னாடியுமே ஓப்பனா சொன்னாங்க. அண்ட் ஒரு வாட்ஸ்அப் நம்பரை வெளியிடப்பட்டிருக்குங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து. அதாவது தீண்டாமையை பத்தி தகவல் தெரிவிக்கிறதுக்கு இந்த நம்பரை பயன்படுத்துங்கன்னு nine double four double three one double four one seven. இதை குறிச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா இப்போ இருக்க ஒரு சில சென்னையில இருந்து நம்பிட்டு இருப்போம் பாருங்க, தமிழகத்துல ஜாதி ஒழிஞ்சிருச்சு பாடுதுன்னு சொல்லிட்டு. ஒழியில தீண்டாமை உச்சகட்டத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. நாம இங்க சென்னையில இருக்கிறதுனால பெருசா தெரியல, ஆனா அந்த பக்கம் போனீங்கன்னா அதிகமா இருக்கு. ஓகே, இந்த விவகாரம் நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதை ஆக்ஷன் எடுத்துட்டாங்களேப்பா, அப்புறம் கோர்ட்டு அப்படின்னு சிலர் கேட்கலாம். அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்குங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பங்குடி பகுதியை சேர்ந்த சண்முகம் அப்படின்றவரு ஹைகோர்ட் மதுரை பிரான்ச் இருக்கு பாத்தீங்களா, மதுரை கிளை, அங்க ஒரு மனுவை தாக்கல் பண்ணாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, தீண்டாமையை பத்தின ஆய்வு செய்யறதுக்கு ஒரு குழு அமைக்கப்படணும் அப்படின்னு அரசு கிட்ட கோரிக்கையை முன்வைக்கிற மாதிரி அந்த ஒரு மனுல குறிப்பிட்டிருந்தாருங்க. ஏன்னா கோர்ட்டு டைரக்ஷன் பண்ணா கண்டிப்பா கவர்மெண்ட் செஞ்சுதானே ஆகணும். இந்த ஒரு விஷயத்தை அங்க கொண்டு வந்திருந்தாப்புல. அதுவும் மற்ற பகுதிகளை விடுங்க, புதுக்கோட்டையில முதல்ல இந்த ஆய்வு ஆரம்பிக்கணும். இதான் அதோட சாராம்சம். கழிவுநீர் குடிச்சு அந்த தொட்டி விஷயம் சொன்ன பாத்தீங்களா, அதை திருப்பி நான் ரிப்பீட் கூட பண்ண விரும்பல, அவ்வளவு மோசமான விஷயம். அந்த தண்ணியை குடிச்சு பாதிக்கப்பட்ட குழந்தைங்க அண்ட் மற்றவங்களாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமா முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினராங்க. இவங்களுக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு ஒரு நியாயமான விஷயத்தையும் அதுல குறிப்பிட்டிருக்காரு.
இந்த மனுவை ரெண்டு நீதிபதிகள் விசாரிச்சாங்க. ஒருத்தர் வேல்முருகன் அவர்கள், இன்னொருத்தர் விஜயகுமார் அவர்கள். இல்ல அரசு தரப்பு வக்கீல் என்னென்ன விஷயங்கள்லாம் கோர்ட்ல முன் வச்சாருன்னா, இந்த இரட்டை குவளை முறை சார்ந்த ஒரு டீ கடையில் நினைச்சு பாருங்க நிகழ்வு அது, அப்புறம் இந்த கோயிலுக்குள்ள மக்களை அழைச்சிட்டு போனது, அப்புறம் அந்த கழிவுநீர் விவகாரம், இந்த மூன்று விஷயங்கள் சார்ந்து மூன்று வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கான். ரெண்டு பேர் இப்ப வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்களாம். இதுதான் முக்கியமான விஷயம். ரெண்டு பேர் இந்த தண்ணியை கழிவுநீரா மாத்தினா வருகா பாத்தீங்களா, அந்த நாயை தான் தேடிக்கிட்டு இருக்காங்களாம். இப்ப அவனே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட கோர்ட்ல அடுத்தடுத்த ப்ரொசீடிங்ஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அண்ட் இதன் முடிவுல நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, குற்றவாளிகள் எக்காரணத்தை கொண்டும் தப்பிக்க விடவே கூடாதுன்றதுல தெளிவா இருந்தது, அவங்களோட பேச்சிலே தெரிஞ்சது. அண்ட் அந்த IAS ஆஃபீஸரும் எஸ்பியும் அப்புறம் இந்த ஒரு சில அஃபிஷியல்ஸ்லாம் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்க இந்த விவகாரம் சார்ந்து அப்படின்னு கோர்ட் டைரக்ஷன் கொடுத்துருக்கு. அண்ட் அந்த வழக்கு வர ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. கோயில் சார்ந்து நடந்திருக்க ஒரு நிகழ்வுல அறநிலையத்துறை அமைச்சர் உள்ள வராம இருந்தா எப்படி இருக்கும்? அவரும் வந்துட்டாரு. நம்ம தமிழக அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இருக்காங்களே, இவர் என்ன ரியாக்ட் பண்ணிருக்காருன்னா, ஹிந்து கோயில்கள்ல சாதியை தீண்டாமை முறியடிக்கப்படணும், இந்த முறியடிப்பு படலம் அப்படின்றது புதுக்கோட்டை கோயில் வரைக்கும் நடக்கும் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காரு. அண்ட் இதை பத்தி IAS கவிதா அவர்கள் அண்ட் எஸ்பி வந்திகா இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் பேசிட்டேன் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. ஆக்சுவலா kavitha ramu அவர்களை பத்தி ஒரு கூடுதலான தகவலை சொல்ல விரும்புறேன். ஏன்னா அவங்க இவ்வளவு தூரம் ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா என்னப்பா சடனா வந்து இதெல்லாம் பண்றாங்களா அப்படின்னு சிலர் நினைப்பீங்க. அது கிடையாதுங்க. இவங்க அடிக்கடி செய்திகளை வந்திருக்காங்க. ஒரு நெகட்டிவ் செய்தியில கூட வந்ததில்ல, முழுக்க முழுக்க பாசிட்டிவ் செய்திகளை வந்திருக்காங்க. சீனாவோட அதிபர் ஷி ஜின்பிங் நம்ம தமிழகம் வந்திருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த டைம்ல இந்த கலாச்சாரம் சார்ந்த ஒரு சில ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் அரசு ஏற்பாடு பண்ணியிருந்துச்சுல, அதை முழுக்க முழுக்க பொறுப்பு ஏத்தி நடத்தி கொடுத்தது இவங்க தான். பிரதமர் மோடி அவர்களே வியந்து யார் அந்த கவிதா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இவங்களோட நேம் மேல போச்சு. அப்பேற்பட்ட ஒரு IAS ஆபீசர் புதுக்கோட்டை இப்ப ஆண்டுகிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு சிறந்த நாட்டிய கலைஞர். எத்தனை பேர் தெரியும்? பரதநாட்டியம் கைவந்த கலை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஜூலை பதினேழாம் தேதி புதுக்கோட்டையோட நாற்பத்தி ஓராவது கலெக்டரா நியமிக்கப்பட்டவங்க தான் kavitha ramu அவர்கள். இவங்க பதவி ஏத்துக்கிட்ட பிற்பாடு ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க, அதை நான் இப்ப சொல்றேன். அவங்க அப்ப சொன்ன இந்த விஷயங்கள் இப்ப நடந்திருக்கு பாருங்க, அந்த மூன்று நிகழ்வுகள், இதுல அவங்க எடுத்த ஆக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, அதோட அப்படி சிங்க் ஆகும். ஒருத்தவங்க பேசலாம், ஆனா பேசுற மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப ரேரு. ஆனா இவங்க வேற லெவலுங்க, பேசுன மாதிரி அப்படியே அச்சு பெறலாம நடந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெண்ணுரிமை போராளி, மாமேதை, சமூக போராளி, முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி இருக்காங்களே, இவங்க பிறந்த ஊர்ல ஆட்சியரா பணியாற்றுறது எனக்கு கிடைச்ச பெருமைன்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பர். அது மட்டுமா, அதுக்கப்புறம் தான் ஹைலைட்டு. பெரியாரோட பகுத்தறிவு சீர்திருத்த சித்தாந்தம் கேட்டோம் படிச்சோம் வளர்ந்த பொண்ணு நான். சாதி எதிர்ப்பு, சமூக நீதி, இந்த ரெண்டு தான் என்னோட முதன்மை நோக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருப்பேன். சாதியற்ற உலகம் உருவாகிறதா என்னோட ஆசை அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க சொன்னதையும் இப்ப அவங்க நடந்துகிட்டு இருக்கிறதையும் நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே உண்மை புரியும். இன்னொரு விஷயம் நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ண விரும்புறேன். இவங்க புதுக்கோட்டையோட கலெக்டர் அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருந்தாங்களே, அந்த டைம்ல இவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்ற பேர்ல ஒரு சில ட்வீட் பண்ணும்போது இவங்களோட சாதியெல்லாம் குறிப்பிட்டு அந்த சாதி வழியா வர்றவங்கன்ற மாதிரி அவங்க பெருமிதமான ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதையும் ஓப்பனா அவங்க கண்டிச்சிருந்தாங்க. இது போல ஒரு அடையாளம் எனக்கு கிடைக்கிறதுல நான் ஏத்துக்க முடியாது. என்ன ஒரு நல்ல பரதநாட்டிய கலைஞர்னு சொல்றீங்களா, நான் ஏத்துக்கிறேன், அது எனக்கான அடையாளம். இப்ப நான் கலெக்டரா இருக்கேன், இது போல எதுனா சொல்லுங்க. அதாவது நம்மளால ஒரு பெருமை கிடைக்குதுல, நாம கஷ்டப்பட்டு உழைச்சி அதன் மூலமா அடையாளம் ஏற்படுமே தவிர பிறப்பால ஒரு அடையாளம் அப்படின்றது எனக்கு தேவையில்லைன்னு ஓப்பனா சொன்னாங்க அவங்க. மக்களே, இந்த முக்கியமான கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. என் மனசுல இருக்கிறதுல அப்படியே ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். இதோடு நீங்க எந்த அளவுக்கு உடன்படுறீங்க இல்லைன்னா முரண்படுறீங்க அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதுல முதல் சிந்திக்க வேண்டிய விஷயம், புதுக்கோட்டையை பத்தி மட்டும் நம்ம பேசிட்டு இருக்க கூடாது, ஈரோடை பத்தியும் பேசணும். சமீபத்துல அதே என்ன கரெக்டா சொல்லணும்னா, போன மாசம் நம்ம ஈரோட்ல இருக்க ஒரு அரச தொடக்க பள்ளியில அங்க இருக்க ஒடுக்கப்பட்ட மாணவர்களை கழிவறையை சுத்தம் பண்றதுக்காக அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியையே பயன்படுத்தியிருந்தாங்க. புரியுதா? அந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியை இந்த மாணவர்களுக்கு இப்பேற்பட்ட டாஸ்க்கை கொடுக்குறாங்க, போய் பாத்ரூம்லாம் கிளீன் பண்ணு. கேட்டா அவங்க இந்த சாதி பிரிவினர் அப்படின்னு சொல்லிட்டு. படிச்சவங்களே இது போல கேவலமான வேலையை பார்த்தா அந்த ஊர்ல படிக்காம இருக்கவங்களாம் அப்படியே தற்கொலையா தான் இருந்துகிட்டு இருப்பாங்க கடைசி வரைக்கும். இது போல நிகழ்வுகள் நம்மளுக்கு தெரிஞ்சோ கண்ணு முன்னாடி நடக்குதுன்னா நாம காதை பொத்துக்கிட்டு போனா அதை விட கேவலமான ஒரு செயல் வேற எதுவுமே இருக்காது. இவ்வளவு விஷயங்களை பேசுறதுனால எங்களுக்கே பிரச்சனை வரும் நல்லா தெரியும். இருந்தாலும் ஓப்பன் பண்ணி பேசுறதுக்கு காரணம், போன ஜென்ரேஷன் தான் அப்படி போயிடுச்சு ஜாதி கீதின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் ஆகுது இந்த சாதின்ற குப்பையை தூக்கி போட்டுட்டு ஒன்னா இருக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் சாதி பெருமையை பேசிக்கிட்டு தெரிவாங்க. அதாவது தமிழகத்தை தாண்டி இந்திய அளவுக்கு போங்க, சரி இந்தியாவை தாண்டி உலக அளவுக்கு போங்க, மேற்குலக நாடுகளை என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன அறிவியல் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுட்டு இருக்கு, ஆக்கப்பூர்வமா பல விஷயங்களை சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நான் இந்த சாதி பெரியவன், நீ இந்த சாதி தாழ்ந்தவன் அப்படின்ற சண்டை ஒருத்தருக்குள்ள ஒருத்தர்னு போய்கிட்டு இருக்கு. இங்க சாதி பெருமை பேசி என்ன பிரயோஜனம்? போங்க, போயிட்டு பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில போய் படிச்சு அங்க ரேங்க் ஹோல்டரா மாறுங்க, இந்தியாவுக்கு பெரிய பெருமை சேர்த்து கொடுங்க. தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்றதை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவோட பிரதிநிதியா நீங்க மாறுங்க. அதெல்லாம் பண்ண ஆக்கப்பூர்வமா ஏத்துக்கலாம். எது எதுல போட்டி போடணுமோ அதை விட்டுட்டு பிறப்பால இது அதுன்னு சொல்லிட்டு கேவலமான வேலையை இப்பயே பல பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கெட்ட வார்த்தைகள் நிறைய இருக்குல்ல, இதுல சாதின்றத மோசமான கெட்ட வார்த்தையா பாருங்க. சாதி பிரிவுகள் அப்படின்றத மிக மோசமான கெட்ட வார்த்தையா பாருங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள், நீங்க யார் யாருக்குள்ள நண்பரா மாறணும்னு விருப்பப்படுறீங்க அவங்க இது போல நபர்கள் இந்த சர்க்கிள்ல இருக்கிறவங்கள ஒருத்தர் சாதியை விரும்புறவரா இருந்தாருன்னா கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. அது விஷம். ஒரு குவளை பால்ல ஒரு சொட்டு விஷம் விழுந்தாலும் அது விஷம் தான். ஸோ உங்க நண்பருக்கு சாதியா வேணும் அப்படின்னா அந்த நண்பர் உங்களுக்கே தேவையில்லை. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சைக்கோ ஜென்ரலா சொல்லுவாங்கல்ல, இவன் என்னப்பா வெறி பிடிச்சவன், என்ன பண்றான்றது அவனுக்கே தெரியாது, அவனுக்கு கொடூரமான மூர்க்கமான மனநிலை தான், என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு இருப்பான், பாக்குறவனா சாவடிப்பான், சிவனேன்னு படுத்து தூங்கிட்டு இருக்க மேல பெட்ரோலை ஊத்திட்டு கொளுத்திட்டு போயிடுவான், சரியான சைக்கோ. ஆக்சுவலா உண்மை என்னன்னா, இந்த சைக்கோவை விட வெறி பிடிச்சவனுக்கு தான் சாதி வெறியனுங்க.
ஆறாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், நான் சொல்றதை இப்ப பொறுமையா யோசிச்சு பாருங்களேன். அதாவது அந்த கோயில் மேட்டர்ல சொன்னாங்களே, சாமியெல்லாம் ஆடினாங்க பாருங்க, ஏதோ சாமியே இந்த சாதியினரை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற மாதிரிலாம். சாமி சாதியை விரும்புமா? அப்படி சாதியை ஒரு சாமி விரும்புதுன்னா அது சாமியா? இதை பொறுமையா யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதில சொல்லுங்க. ஏழாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மலத்தை கையில அள்ளி கொண்டு வந்து அவ்வளோ தூரம் மேலே ஏறி போயிட்டு அந்த தொட்டிக்குள்ள போடுற அளவுக்கு ஒருத்தனுக்கு பொறுமை இருந்திருக்கு. ஆனா அந்த பொறுமைக்கான காரணம் அந்த சாதியினர் தண்ணியை குடிக்கிறாங்க, அவங்க போட்டு கேடு கெட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு வன்மம் தான். மலத்தை அள்ளி கொண்டு வந்து போடுற அளவுக்கு பொறுமை இருக்காவன் இதே பொறுமையை வேற நல்ல விஷயங்களை காட்டலாமே. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை காட்டுறதை விட்டு இது போல கேவலமான வேலையை தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. மனித மலத்தை மனித அள்ளுறது கொடுமைன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அது சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப இயந்திரமயமாக்கல் அங்கங்க வந்துகிட்டு இருக்கு. இப்ப ஏற்பட்ட நேரத்துல அந்த விஷயத்தை தூக்கி பிடிக்கிற மாதிரி தன்னை பெரிய சாதிக்காரன்ற காட்டுற மாதிரியே முத்திரை குத்துற மாதிரியே ஒரு சில இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப என்ன வித்தியாசம் இவங்களுக்கு? அந்த இயந்திரத்தை விட கேவலமானவங்க தான் அவனுங்க. எட்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கான்டென்ட்டோட கிளைமேக்ஸான விஷயமே சொல்லலாம். செருப்பு வாங்குறதுக்கு கூட சாதியோட பெயர் யூஸ் ஆகுமா? சாதி பெருமை யூஸ் ஆகுமா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.